தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் வடை இருக்குது தெரியுமா? வடை.
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா?
திமுக வடை சுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் தவெக என்கின்ற பாரம்பரியமாக வடை சுடக்கூடிய வடையை தான் நம்ம இந்த பதிவில் விலாவரியாக பார்க்க போகிறோம்.
டிவிகேடா.
பொதுவாக இந்த வடைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக சுடுவாங்க. அதில் ஈஸியாக கெட்டு போகிற வடையை ஈஸியாக சுடக்கூடிய ஒரே ஒரு கட்சி உண்டுன்னா அது நம்ம டிவிகே கட்சி விஜய் மட்டும்தான்.
டிவிகேடா.
அப்படி அவங்க சுட்ட வடையில் பெஸ்ட்டு வடை என்ன தெரியுமா?
ஒட்டுமொத்த திமுக கூட்டணி 33%, டிவிகே மட்டும் 31%.
இந்தியா டுடே ரிப்போர்ட் எடுத்துருச்சு.
2 days ago, India Today aired an internal TVK survey to show what the party believed their performance will be in the upcoming 2026 elections. There were some attempts to label this as an India Today survey.
அது டிவிகே பற்றி 31% வந்துருச்சு, சர்வே எடுத்துட்டாங்க, நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மேடையில் ஜோசப் விஜயை ஆதரித்து நம்ம லாட்டி மருமகன் தெனாவட்டா பேசினார்.
ஒட்டுமொத்த திமுக கூட்டணி 33%, டிவிகே மட்டும் 31%, டிவிகே மட்டும் 31%, டிவிகே மட்டும் 31%.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாங்க,
ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
வாயிலிருந்து வர்றது முழுக்கவே பொய் மட்டும்தான் பேசக்கூடிய ஒரு வளர்ந்தவர் தான் இந்த aadhav arjuna.
31, 31, 31%.
இவ்வளோ இணையதள உலகம் இருக்குது, எல்லார் கையிலையும் நீங்கள் சும்மா டச் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்களேன், தற்குறின்னு அடிச்சிங்கன்னா கூகுள்லேயே உங்களுக்கு காமிச்சிரும், விஜய் கட்சியை காமிச்சிரும். இணையதளத்தில் காரி துப்பி போடுறதுக்கு ChatGPT இருக்குது, ட்விட்டரில் வந்து கிராக் இருக்குது, அப்புறம் கூகுள் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, Instagram இருக்குது, ஏகப்பட்ட இணையதள உலகம் இருக்கும்போதே அந்த இந்தியா டுடே ரிப்போர்ட் எடுத்துச்சுன்னு சொல்லி ஒரு பொது இடத்துல கிறிஸ்துவ மேடையில் நம்ம ஜோசப் விஜயை ஆதரித்து aadhav arjuna என்ற வளர்ந்த இவர் அறிவு கெட்டவர் பதிவு பண்ணுறார். சரிங்களா? அந்த இந்தியா டுடே இருக்குது தெரியுமா, அது என்ன தெரியுமா பண்ணிருச்சு? கூப்பிட்டு ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த கீழே உட்கார வச்சிட்டாங்க. இப்படி உட்கார வச்சு, இங்கே வாடா தம்பி, இங்கே வா, என்ன நான் எப்போ ரிப்போர்ட் எடுத்தேன், நீ முதல்ல பார்த்தியா, உனக்கு அறிவு இருக்கா, வளர்ந்துருக்கிய அறிவு இருக்கான்னு சொல்லி உட்கார வச்சு நடுவில் உட்கார வச்சு
விஷம் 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 விஷம்.
And we want to categorically reiterate that this is a TVK survey and not an India Today report.
கண்ணு ரெண்டு கண்ணு வாய்க்குள்ள தூண் துப்பிட்டாங்க.
அப்படி ரிப்போர்ட்டு நாங்கள் 2026 நாங்கள் தமிழ்நாட்டில் எடுக்கவே இல்லை. டிவிக்கு கட்சிக்காரங்க வதந்தியை வடையை சுட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் சேனலை வச்சு வதந்தியை போலி பிம்பத்தை பரப்புறாங்க. இவர் தான் சொன்னார், இந்த உத்தமர் தான் நம்ம ஊரில் சொல்லுவாங்க தெரியுமா, ஹரிச்சந்திரன் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஹரிச்சந்திரன் இவர் தான் சொல்கிறாரு,
எல்லாத்தையும் தூக்கி போட்டு 500 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்து நல்லது பண்ணணும்னு நினைச்சா
விஜய் வந்து 500 கோடியை விட்டுட்டு தமிழ்நாடு மக்களுக்கு சேவை பண்ண வந்து கிழிச்சிட்டாரம்மா.
500 கோடி தான், 500 கோடி தான்.
500 கோடி புரியுதா? இவர் உச்சக்கட்டம்.
மென்டல்.
இவர் வந்து 500 கோடி சம்பளத்தை விட்டு வந்துட்டாங்க. ஒன்று போல கோரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல 200 கோடினாங்க, அப்போ 250 ஆக்குனாங்க. எப்போ? 2025 ஏப்ரல் மாதத்தில், ரொம்பலாம் கிடையாது, 6 மாதத்துக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சர்க்கார் குட்டி போட்டே இருக்கும். ஏதாவது திரைப்படம் வச்சுக்கோங்களேன், அந்த திரைப்படம் வரும்போது அதாவது பீட் பண்ணி போதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே சர்க்கார் உடனே குட்டி தூக்கி போட்டுருவாப்புல. சர்க்கார் தான் பெரிய இதுன்னு சொல்லி குட்டியை போட்டு வளர்த்து வளர்த்து சினிமாவில் கதையை உருவாக்குனாங்க. அதே கதை என்ன பண்ணுறாங்கன்னா 200 கோடி, 210, 250, கடைசி பின்னாயிடுச்சுன்னா மட்டமாக்கிட்டாங்க. எதுக்கு உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், கேட்குற முழுக்க தற்கொலை விஜயசேகர் தான். யோசிச்சு பாருங்க, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மூளை இருக்குமா? நம்ம தளபதிக்கு 500 கோடி கொடுக்கக்கூடிய இழிச்ச வயம் எவன்? 500 கோடி யோசிச்சு பாருங்க, 500 கோடி சம்பளம் வாங்குறானாங்க இவன். எங்கள் அண்ணன் விஜய் வந்து நமக்கு வந்து டென்ஷன் ஆகுது இதெல்லாம் பார்க்கும்போது. வந்து போகிற போக்கில் அடித்து விட்டு போயிருந்தாங்க 500 கோடி சம்பளம் எங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு. நம்புங்க, அதை சொன்னால் சரியாக இருக்கும். எப்படி வர சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனால் ஒன்றுடா, ஈஸியாக எங்கே போனாலுமே ஈஸியாக அடி வாங்கிடுவாங்க. அதில் ஒன்று ரொம்ப கெட்டிக்காரங்க. அந்த சங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக ட்ரை பண்ணுறங்கிற பேரில் ஏதாவது இந்த முஸ்லீமுக்கு பேரை சொல்லிக்கிட்டு இல்லை மத பேரை சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு சங்கித்தன்மை வேலை பார்ப்பாங்க. அப்போ மண்டையில் உள்ள கொண்டே மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இதுவும் அப்படி தான். இதுவும் சங்கி கூட்டம் தானே, இந்த கூட்டம் அதே நிலவரம் தான். என்ன பண்ணாலும் உடனே கண்டுபிடிச்சிடும். பண்ணுறது தப்பு, பண்ணுறது ஊழல், பண்ணுறது ஏமாத்து பேர் வழி. ஆனால் இவங்க பேசுவாங்க, நான் இங்கே தான் உத்தமர், ஊழலை ஒழிக்க போக பிறந்த மகாத்மா காந்தி இவர் தான். எங்கள் மீதே நீங்கள் வந்து குற்றத்தை சுமத்துறீங்க, நான் இங்கே நல்லவர் தெரியுமா, நாங்கள் சம்பளத்தை விட்டு வந்துடுவோம் தெரியுமா, வாயில் வடையை சுடுவாங்க. ஆனால் அந்த வடைக்கெல்லாம் கொஞ்ச நாள்ல, அது எப்படி கொஞ்ச நாள்லேயே வெளியே தெரிஞ்சது, உத்து போன வடை, கெட்டு போன வடை. இதை விஜய் ரசிகர் தற்கூரிகள் தான் எடுத்து திம்பாங்க. மக்கள்கிட்ட போச்சுன்னா மூக்கை பொத்தி கொண்டு வந்த தற்கூரி பலி மண்டையிலே அடித்து வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு போக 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 அம்பலமாகிக்கிட்டு இருக்கு. டிவிகே கட்சியில் பொறுப்பு கொடுக்கணும்னா 5 லட்சம் கொடுக்கணும். ஒரு வேட்பாளராக ஒருத்தன் வரணும்னா அவனுக்கு 10 கோடி ரூபா. ஊழலை ஒழிக்க பிறந்த மகா உத்தமர்கள். நாட்டில் யார் யார் என்னென்ன பேசணுங்க விவஸ்தெல்லாம் போயிடுச்சு பார்த்தீங்களாங்க. கலிகால உலகம்னு சொல்லுவாங்க.
இந்த நாடு இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த நம்ம சூழல் வந்து கலிகால சூழல், கலிகாலத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதை திரும்ப குறிப்பிட்டு சொன்னாங்க? விஜய் மாதிரி ஒருத்தன் அரசியலுக்கு வருவான். எப்படி வருவான்? பணத்தை தன்னுடைய சொந்த ரசிகர்கிட்டயே பிளாக்ல டிக்கெட்டை விற்று ஜனநாயகம் என்ற ஒரு மொக்க படம் வரது முன்னு கூட்டது மொக்க படம் தான். அந்த மொக்க படத்துக்கு ஆடி லஞ்சம் மலேசியாவில் போய் வைப்பான். அது முதல் ரோக்கு 2 லட்ச ரூபா, அடுத்த ரோக்கு 1.75 லட்சம், அதுக்கு பின்னாடி 1.5 லட்சம் சொல்லி டிக்கெட்டை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தற்குறியாக ஒருத்தன் வருவான். அதுக்கு பிறகு அந்த தற்கொலையும் ஏற்றிக்கிட்டு இன்னும் நிறைய பேருக்கு லாட்டரி சிட்டி விற்றவன், கொள்ளை அடித்தவன், பெண்களை கற்பழிப்பு பண்ண முக்கியமாக இருக்கக்கூடிய பழைய அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்க தான் நாட்டை திருத்த போகிறோம், நாங்கள் உண்மையாக நிற்க போகிறோம், நேர்மையாக நிற்க போகிறோம்னு சொல்லி வாய்க்கிலேயே வடையை சுடுவாங்கடா. அதாண்ட கலிகால உலகம் சொல்லி அன்னைக்கே முன்னோர் கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படிலாம் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும், இந்தியாவுக்குள்ளே நடக்கும். இந்த காலம்தான் கலிகாலம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கலிகாலம் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் ஊழல் ஒழிப்பை பற்றி பேசணுங்கிற விவஸ்தை இல்லாமல் போச்சு. நாளைக்கு நடக்கக்கூடிய ஆடு லஞ்சு முதற்கொண்டு ஊழல் பண்ணக்கூடிய ஊழல்வாதி தான் இந்த விஜய். சொந்த ரசிகர்கிட்ட பணத்தை வாங்கி அதன் மூலமாக வயிறை வளர்த்தவர். இப்போ அவர் பண்ணக்கூடிய விஷயத்தை அதே மாடுலேஷனில் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலும் ஃபாலோ பண்ணுறான். அவங்க என்ன பண்ணுறாங்க? பொறுப்பு வேணுமா உனக்கு, வா வாங்கி தரேன், 5 லட்சத்தை கொடு, 2 லட்சத்தை கொடு. ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு விதமான போராட்டம் நடக்கும். எனக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சாதியை பார்த்து ஒதுக்குறீங்க, இல்லை மதத்தை பார்த்து ஒதுக்குறீங்க, நீங்கள் அவரை மட்டும் நீங்கள் நிப்பாட்டுறீங்கன்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை நடக்கும். அதெல்லாம் எல்லா கட்சியிலையும் ஒன்று போல் இருக்கும். இப்போ திமுகனா இதே பிரச்சனை இருக்கும், அதிமுகனா இதே பிரச்சனை இருக்கும், நாம் தமிழ் கட்சி இதே பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த கட்சியில் மட்டும்தான் வித்தியாசமான பிரச்சனை. ஊழலை ஒழிக்க வந்த மகாபிரபு கட்சியில் பொறுப்பு போடுவதற்கு பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நிர்வாகிகளும் சண்டை போட்டு பனை ஊரில் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. திருச்சியில் பிரச்சனை, மதுரையில் பிரச்சனை, தூத்துக்குடியில் பிரச்சனை, காஞ்சிபுரத்தில் பிரச்சனை, எல்லா ஊர்லேயுமே தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கோ அத்தனை மாவட்டங்களையும் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இவரை மாதிரி ஒரு ஏமாத்து பேர் வழிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த ஏமாத்துறத இவங்களுக்குள்ளே வச்சுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உனக்கு வந்து ஒரே ஆப்ஷன் தான், உனக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். நல்லா கேட்டுக்கோங்க. விஜய்க்கு நல்ல சிந்தனை உள்ளவங்க, நல்ல அறிவு உள்ளவங்க, மனசாட்சி உள்ளவங்க, 41 பேர் இறப்பிற்கு பிறகு நல்ல யோசிக்க திறன் கொண்டவங்க விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. உனக்கு ஓட்டு போட போகிறது யார்? உன் தற்கொலை கூட்டங்க தான். இந்த தற்கொலை கூட்டங்க கிட்ட மட்டும் நீ பேசினா போதும். மைக்கு முன்னாடி பேசி கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் போய் பேசுங்க, அவன் கை தட்டுவாங்க, தமிழ்நாட்டில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, 4 கோடி மக்கள் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓட்டு போடுறதுக்கு. நீ தற்கூரிக்கிட்ட போயிட்டு 4 கோடி மக்கள் தான் இருக்கிறாங்க, தளபதி இந்திய தேர்தல் ஆணையத்தில் பேசிட்டாரு, சரிங்களா, நமக்கு கேரளாவில் இருந்து ஓட்டு போடுறதுக்கு உரிமை வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் கூட கீழே உள்ள மெண்டல் முழுக்க கைத்தட்ட போகுது. பார்த்தீங்களா, தளபதி நமக்காக எப்படி வேலை பார்த்தாரு பாருங்கன்னு சொல்லி கைத்தட்டும். நீங்கள் நம்ப மாட்டீங்க சீரியஸாக. ஏங்க விஜய்க்கு 500 கோடி சம்பளம் சொன்னால் கை தட்டிக்கிட்டு இருக்கானே, அவன்கிட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பான், நீங்கள் என்ன வடை சொன்னாலும் கேட்பான். அந்த வடையை இப்படி உங்களுக்குள்ளே உள் அரங்கத்துக்குள்ளே நீங்கள் போடுங்க, மைக்கு போட்டு பேசுனீங்கன்னா இந்த இந்தியா டுடே மாதிரி நீங்கள் 31% 40% சர்வே எடுத்துட்டாங்க. அந்த சர்வே உங்களுக்குள் நீங்கள் நிப்பாட்டிக்கணும். அது இன்னொரு சேனல் சொல்லி போட்ட உடனே அவன் தூக்கிட்டு வந்துட்டான். ஒரு சேனலுக்கே ஒரு சேனல் என்ன பண்ணுதுன்னா நியூஸ் கார்டு போடலை, ரிப்போர்ட்டாக வீடியோ வெளியிடுறாங்க. ஏன் என்ன காரணம்னா இது தற்குறி கூட்டம் ஆதவ சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி பெரிதளவில் கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகியை மனதளவில் துன்பம் ஏற்படுத்தி வேலை பார்த்த ஒரு பெண்ணை தற்கொலைக்கு இவங்க செஞ்சுருக்காங்கன்னா இவங்க எவ்வளோ மோசமானவனு பார்த்துக்கோங்க. அதான் இந்த டுடே என்ன பண்ணிடுச்சுன்னா, இவனை இப்படி போச்சுன்னா சங்கிகளுக்கே டஃப் கொடுப்பாங்க, நாங்கள் அப்படி ரிப்போர்ட்டே எடுக்கலடா, இங்கே வாடா வளர்ந்த மாடா அப்படின்னு சொல்லி மண்டையில் 2 போடு போட்டு வெளியே அனுப்பி விட்ருக்கு. இதுதான் நிலவரம். ஒட்டு மொத்தத்தில் விஜய்க்கு ஓட்டு போடவங்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு இருக்கக்கூடியவங்க மட்டும்தான். 6 அறிவு இருக்கும் எங்களுக்கு பயன்படுத்த முடியாத மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடியவங்க விஜய்க்கு ஓட்டு போடுங்க. நல்ல மூளை நல்ல சிந்தனை இருக்கக்கூடியவங்க தற்குறியாக இருக்க மாட்டாங்க நான் நினைக்கிறேன். நான் தற்குறி கிடையாது, நீங்கள் தற்குறியா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ந்தண்ண பொய் பரப்பாத, சரிங்களா, வதந்தி பரப்பாதீங்க. எல்லார்கிட்டையும் ஆதாரம் இருக்குது. இந்த மாதிரி செயல்லாம் பார்க்கும்போது ஏன்னா நான் உண்மையிலே அசிங்கப்பட்டுருவேங்க. அடுத்து வந்து வெளியே வர முடியாது, கூச்சமாக இருக்கும் நமக்குலாம் வந்து. இதெல்லாம் எப்படி தான் இவங்க வந்து வெளியில் வந்து நின்று பேசி அடுத்த இதுலேயும் கண்டென்ட் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. தும்பப்பூ இருக்குது, வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப தேவைப்படுது தவெக கட்சிக்காரங்களுக்கெல்லாம்.